tiruppur மாவட்டம் பல்லடத்தில் உள்ள அங்காளம்மன் திருக்கோவிலுக்கு சொந்தமான 12 ஏக்கர் நிலத்தில் கட்டப்பட்டுள்ள 120க்கும் மேற்பட்ட வீடுகளை இடிக்க இந்து சமய அறநிலையத்துறை திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற வேண்டிய பேச்சுவார்த்தை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பல்லடம் அங்காளம்மன் திருக்கோவிலுக்கு சொந்தமான மாணிக்கபுரம் சாலையில் உள்ள 12 ஏக்கர் நிலத்தை மீட்க அங்காளம்மன் கோவில் குழுவினர் இந்து அறநிலையத்துறை மூலம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக வருவாய்த்துறை, இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் இடையே முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறையின் ஆய்வாளர் பேச்சுவார்த்தைக்கு வராததால் பேச்சுவார்த்தை ஒத்திவைக்கப்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் வேதனையை வெளிப்படுத்தினர். இப்பகுதியில் வசிக்கும் சுமார் 120க்கும் மேற்பட்டவர்களின் வீடுகள் இடிக்கப்படும் நிலையில் அவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையிலும் வீடுகளை இடிக்க திட்டமிடப்பட்டுள்ளதால் தங்களின் நிலை மிகவும் துயரமாக உள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் வேதனை தெரிவித்தனர்.
பல்லடத்திலே மக்களுக்கு சொந்தமான இனாம் நிலத்தில் சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு உள்ள போதும், வழக்கு இருந்தால் அறநிலையத்துறையில் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்கின்ற சட்ட விதிகள் இருந்த போதிலும் முற்றிலுமாக நிலத்தை மக்களிடமிருந்து அபகரிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு 78 விசாரணை அவசர அவசரமாக போட்டு விசாரணை நடத்தி முடித்து மேல்முறையீடுக்கு நாம் கொடுத்திருந்த போதும் நிலத்தை காலி செய்ய சொல்லி இடித்து அப்புறப்படுத்துவதற்காக அறநிலையத்துறை அதிகாரிகள் வருவதாக இருந்தது. சங்கம் தலையிட்டு போராட்டத்தை அறிவித்த காரணத்தினால் வீடு இடிக்கும் நிகழ்வு தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு வட்டாட்சியர் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு மக்கள் அனைவரும் அவர்களுடைய ஆவணத்தை எடுத்துக்கொண்டு வந்த நிலையில் அறநிலையத்துறையின் இணை ஆணையர் ஏசி அவர்கள் வராத காரணத்தினால் அமைதி பேச்சுவார்த்தையானது பின் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பெரியார் நகர், மாணிக்காபுரம் ரோடு, பல்லடம் தாலுகா, 12 ஏக்கர் 72 சென்ட்டுங்க.
12 ஏக்கர் 72.
அதில் நம்ம நிறைய பேர் பல வழக்குகளில் கொஞ்சம் பேர் பட்டா வாங்கிட்டாங்க. இன்னும் பட்டா வாங்குறதுக்கு மற்றவங்க வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. சிவில் நீதிமன்றத்தில் நடக்கிற வழக்குகளை அறநிலையத்துறை மதிக்காது என்று சொல்லி சிவில் நீதிமன்றத்தில் நடக்கிற வழக்குகளை கருத்தில் கொள்ளாமல் தப்பும் தவறுமான இல்லாத ஆவணங்களை, முறையில்லாத ஆவணங்களை காவல்துறையிடம் கொடுத்து அனுமதி கேட்டு அவர்கள் துறை ரீதியாக ஒரு கடிதம் வரும்போது அவங்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவறாக பயன்படுத்தி இந்த மக்களுடைய வீடுகளை இடிப்பதற்கான ஒரு முயற்சி, அச்சுறுத்தல் கொடுத்து இடிப்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களை குத்தகையாளர்களாக மாற சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க நில உரிமையை கேட்டிருக்குது, நாங்கள் எந்த காலத்துலையும் குத்தகையாளர்களாக மாற மாட்டோம்னு சொல்லி நிற்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் பயக்கிற மக்கள்கிட்ட பல்லடத்திலேயே வீடுகளை இடித்த இடமும் இருக்குது. முறையான அனுமதியோ முறையான அவகாசமோ கொடுக்காமல் இடித்த இடங்களும் இருக்குது. மேலும் மக்களை பல லட்சம் குத்தகை கட்ட வைத்த இடங்களும் இருக்கிறது. ஏன்னா மக்களை அச்சுறுத்தி அந்த இடத்துல ஊர்நத்தத்திலேயே மக்களை குத்தகை கட்ட வச்சிருக்காங்க. காவல்துறையை வச்சு இதை பண்ணி போடுவோம், அதை பண்ணி போடுவோம், இடிச்சு போடுவோம், ஊருக்குள்ள மானத்துக்கு எடுத்து போடுவோம், இந்த மாதிரி சொல்லி மக்களை பிரிச்சுட்டு அச்சுறுத்தி அறநிலையத்துறை அறத்தின் பெயரால் நடக்க வேண்டிய துறை, மனசாட்சி கருணையோடு நடக்க வேண்டிய துறை, துளியும் கருணை இல்லாமல் மனசாட்சி இல்லாமல் முற்றிலுமாக நிலத்தை அபகரிக்கும் நோக்குடன் மக்களை வஞ்சிக்கும் நோக்குடன் மக்களை தொடர்ச்சியாக வஞ்சித்து வருகிறது. பல்லடத்திலேயே இந்த விஷயங்கள்லாம் நடந்தேறி இருக்குதுங்க. அதன் அடிப்படையாகத்தான் மக்களை அச்சுறுத்தும் விதமாக 6 வீடுகளை இடிக்க வருவதாக இருந்த நிகழ்வை தடுத்த காரணத்தினால் அடுத்த கட்டமாக அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
அதற்கு வரல.
ஏற்பாடு செய்திருந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு எவ்வித அறிவிப்பும் கொடுக்காமல் வரவில்லை. வராத காரணத்தினால் வட்டாட்சியர் திரும்ப வாய்ப்பும் வழங்கும் விதமாக பின்னொரு தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார்.
சி. ராஜன், மாணிக்காபுரம் ரோடு, பெரியார் நகர் முதல் வீதியில் குடியிருந்து வருகிறேன். கடந்த 40 வருடங்களாக அங்கே குடியிருந்து வருகிறேன். 12 ஏக்கர் 72 சென்டில் 74 நபர்களுக்கு மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் பட்டா வழங்கியுள்ளார். இன்னும் மற்ற நபர்கள், அதான் 120 குடும்பங்களில் மற்ற நபர்கள் வந்து வசதி இல்லாத காரணத்தினால், கேஸை தொடர்ந்து நடத்த முடியாத காரணத்தினால் அவர்களுக்கு பட்டா வழங்கவில்லை. அதில் வந்து நடுத்தர மக்கள் அதிகமாக இருக்கிறதுனால வசதி இல்லாதவர்கள், கூலி வேலைக்கு இருக்கிறவங்க இது எல்லாருமே இருக்கிறாங்க. அதனால் வந்து வழக்கு நடத்த அவங்களால சக்தி இல்லை. இல்லாத காரணத்தினால இந்து அறநிலைத்துறை மூலிமா நாங்கள் தலையிட்டிருக்கோம். அவங்க வந்து தலையிட்டு எங்களை காலி செய்யணும். அங்காளம்மன் கோயில் என்ன நிர்வாக அறங்காவல்துறையிலிருந்து அறங்காவலர்கள் வந்து எங்களை மிரட்டி காலி செய்யணும் நோக்கில் சொல்கிறாங்க. நாங்கள் அதுக்கு வந்து இனாம் ஒழிப்பு சங்கத்தை நாடி எங்களுடைய இதை வந்து காலி பண்ண முடியாமல் இருக்கணுங்கிறதுக்கு நாங்கள் அவங்க சப்போர்ட்டை தேடி தாசில்தார் ஆஃபீஸுக்கு வந்துடுறோம். இன்றைக்கி வந்து அவர்கள் அறநிலைத்துறையிலேருந்து வராத காரணத்தினால 2 வாரம் தள்ளி வச்சுருக்காங்க சார்.